மத்திய கிழக்குல வந்து ஐம்பது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடா இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தோடைய ஹமாஸ் இயக்கத்துக்கு வந்து கடந்த பல வருஷமாவே பெரிய அளவுல பிரச்சனைங்கன்றது இருந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் நாடு தன்னுடைய பாதுகாப்புக்காக Iron Dome, David Sling, Arrow air defence சிஸ்டம்னு பெரிய அளவுல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அமெரிக்காவுடைய உதவியோட உருவாக்கி வச்சு பயன்படுத்திட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி அன்னைக்கு ஹமாஸ் இயக்கம் சில செகண்ட்லேயே ஆயிரத்துக்கு அதிகமான ராக்கெட்ஸுங்க, மிசைல்ஸுங்க, ட்ரோன்ஸுங்க மூலமா இஸ்ரேல் மேல மிகப்பெரிய ஒரு அட்டாக் பண்ணாங்க. நிறைய பணைய கைதிகளையும் வந்து அவங்க கூட்டு போய் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. அந்த நிமிஷத்துல இருந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்து மேல மிகப்பெரிய அளவுல வந்து போர் தொடுத்தாங்க. இந்த போர்ன்றது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கு நடுவுல கடந்த ஒன்றரை வருஷமா ஏறத்தாழ பதினஞ்சு மாசமா வந்து நடந்துட்டு இருக்குங்க. இந்த போர் எப்ப முடியுமா அப்ப முடியுமான்னு பார்த்துட்டு இருந்த வேலையில இப்போ வந்து அதுக்கான ஒரு தீர்வுன்றது பெரிய அளவுல எட்டப்பட ஆரம்பிச்சது. கடந்த ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இஸ்ரேலும் ஹமாஸும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. நாங்க வந்து போர் நிறுத்தத்தை வந்து ஒத்துக்கிறோம், கூடிய சீக்கிரமாவே போர் நிறுத்தம் அமலாக போறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போற நிறுத்தத்தை வந்து பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். உலகத்துல எந்த ஒரு நாடோடைய தலையீடாலையும் இதை வந்து அவ்வளவு சீக்கிரம் சாதிக்க முடியாதுன்னா வந்து பேசிட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க போகும்போதே அமெரிக்க அதிபரா வந்து ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலைமையில ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு நான் பொறுப்புக்கு வருவேன், அதுக்கு முன்னாடி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கெல்லாம் மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து போர் நடக்கிற மாதிரியான சத்தங்கள் எதுவுமே எனக்கு கேட்கக்கூடாது, பத்தொன்பதாம் தேதி எல்லாத்தையும் முடிச்சுக்கணும், போரை வந்து நிறுத்திடணும், இல்லைன்னா ஹமாஸுக்கு நேரடியாக நரகத்தை காட்டுவோன்னு வந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இதோட விளைவா வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தன்றது ஆரம்பத்தில் கையெழுத்தாச்சு. முதல்ல இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து பெஞ்சமின் நெதன்யாகு வந்து பெரிய அளவுல ஒத்துக்கலங்க. அதுக்கப்புறம் வந்து அமைச்சரவையில ஒப்புதல் வாங்கினாரு, நாடாளுமன்றத்திலே ஒப்புதல் வாங்கினாரு. ஏன்னா பணைய கைதிங்க விடுவிக்க மாட்டாங்க ஹமாஸ் அமைப்புன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க போகும்போது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இந்திய நேரப்படி பகல் வந்து ரெண்டு பதினஞ்சு மணிக்கு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவுல போர் நிறுத்தன்றது அதிகாரப்பூர்வமா பிரகடனமாயிருக்கிறதா அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. போர் நிறுத்த அமலான அதே நிமிஷத்துல இஸ்ரேலிய பணைய கைதிகள்ல இருந்து முதல் கட்டமா மூணு பெண் பணைய கைதிகளை வந்து ஹமாஸ் இயக்கம் வந்து இஸ்ரேல் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த விஷயம் நடந்ததுனால இஸ்ரேல் மக்களும் வந்து மகிழ்ச்சியில இருக்காங்க. பாலஸ்தீன மக்களும் வந்து போர் நிறுத்தி இருக்க போர் நின்று இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்து நாடுகள்ல இருந்து இடம்பெயர்ந்த அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் பதினஞ்சு மாசத்துக்கு அப்புறம் ரஃபாக்குள்ள முதல் கட்டமா வந்து பெரிய அளவுல வந்து நிவாரண பொருளுங்கன்றதும் அங்க உள்ள வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஆனா இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருக்காங்க. எந்த வகையில ஹமாஸ் வந்து மறுபடியும் எங்க மேல தாக்குதல் நடத்தினா அமெரிக்காவோட சேர்ந்து மத்திய கிழக்குல அதிபயங்கர போரை நாங்க நடத்தியே தீருவோன்ற மாதிரி வந்து பகிரங்கமான ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி பர்சனலாக எங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ண நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.